Hi hello everyone. இன்றைக்கி நம்ம ஸ்போக்கன் இங்கிலீஷில் வந்து பிகினர்ஸ்க்காக ஒரு ஈஸியான ஒரு கிளாஸ். இது வந்து ரொம்ப ஈஸின்ட்டு இல்லை, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கிளாஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா யாராவது கொஸ்டின்ஸ் கேட்டால் ரிப்ளை பண்ணுறது ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் வந்து கொஸ்டின் திரும்ப அவங்கள கேட்க முடியல, அதுதான் எனக்கு வந்து ஒரு ட்ராபேக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இல்லைங்களா? உங்களுக்கு எப்படி அப்படின்னு தெரியல, கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின் கேட்குறது ஈஸி, ரிப்ளை கொடுக்கறது தான் கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி எப்படி அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து ஈஸியாக சிம்பிளாக அழகாக கேட்கலாம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் நல்லா கற்றுக்கோங்க. ஈஸியாக கேள்வி கேட்டு பழகுங்க. அதுக்கப்புறம் ரிப்ளை அப்படிங்கிறத வந்து எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறது உங்களுக்கே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்குவீங்க. ஈஸியாக நீங்கள் இதனால் இதுலேருந்து நீங்கள் பேச முடியும். சரிங்களா? பார்க்கலாமா? Welcome back to English Pesa Vaanga. திரும்ப சொல்கிறேன், நம்மளுடைய சேனல் ஆர்எஸ்என் தியாஸ் சேனல் இப்போ வந்து English Pesa Vaanga அப்படிங்கிற பேரில் தான் நம்ம போஸ்ட் பண்ணுறோம். நேம் சேஞ்ச் பண்ணிக்கிறோம். நியூ கமர்ஸ்க்காக நான் வந்து சொல்லிக்கிறேன். Learn well and talk well. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நம்ம சேனலுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம கிளாஸ் பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ணிங்கன்னா அப்படியே வந்து லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பிகினர்ஸாக இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Now let's get started the class. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது Daily Use questions. சரிங்களா? ஃபஸ்ட் ஒன், யாராவது வந்தால் நம்ம அவங்கக்கிட்ட என்ன கேட்போம்? உன் பேர் என்ன? ஒரு குழந்தையே இருக்குன்னா உன் பேர் என்னப்பா அப்படி கேட்போம். உன்னுடைய பெயர் என்ன? What is your name? What is your name அப்படி கேட்கலாம். நெக்ஸ்ட், யார் நீ? Who are you? Who are you? என்ன உனக்கு தெரியுமா? என்ன உனக்கு தெரியுமா? Do you know me? Do you know me அப்படி கேட்கலாம். எங்கிருந்து வரீங்க? யாராவது வராங்கன்னா எங்கிருந்து வர்றீங்க? Where from you? இதையே வந்து சில பேர் where are you coming from அப்படி கேட்குறாங்க. ஆனால் நம்ம அப்படி கேட்கக்கூடாது. வேர் ஃப்ரம் you அப்படி கேட்டாலே போதும், அட்வான்ஸாக இருக்கும். சரிங்களா? ஈஸியாகவும் இருக்கும். புரியுதா உங்களுக்கு? நெக்ஸ்ட்டு, உனக்கு என்ன பிடிக்கும்? இப்போ ஷாப்பிங் போகிறோம், குழந்தைக்கு உனக்கு என்ன பிடிக்கும் அப்படி. What do you like? What do you like? நீ என்ன விரும்புகிற, உனக்கு என்ன பிடிக்கும், இந்த மாதிரி எது கேட்டாலும் what do you like அப்படி கேட்கலாம். அடுத்தது, உனக்கு என்ன தேவை? What do you need? What do you need? நீட்னா தேவை, அவசியம். அடுத்தது, உனக்கு என்ன வேணும் அப்படி கேட்டால் what do you want? What you want அப்படி கேட்பாரு இல்லைங்களா? What do you want?
நெக்ஸ்ட்டு என்ன சாப்பிட்ட? What did you eat? சாப்பிட்ட அப்படின்னா சாப்பிட்டதுக்கு அப்புறம் நம்ம கேட்குறோம். இப்போ ஹோட்டல் போகிறாங்க, நீ என்ன சாப்பிட்ட, சாப்பிட்டாச்சுன்னா நீ என்ன சாப்பிட்ட அப்படி கேட்போம் இல்லைங்களா? அப்போ டூ அப்படிங்கிறது டிட் அப்படிங்கிற பாஸ்ட் டென்ஸில் மாற்றி போட்டிருக்கிறோம். What did you eat அப்படி கேட்கலாம். இதே நீ என்ன சாப்பிட்ற அப்படின்னா what do you eat. Hotel போய் உட்காந்தோடனே நீ என்ன சாப்பிட்ற, நீ என்ன சாப்பிட்ற அப்படி கேட்போம் இல்லைங்களா? அப்படி கேட்கும்போது அந்த டிட்டுக்கு பதிலாக நம்ம டூ யூஸ் பண்ணணும். What do you eat அப்படி கேட்கலாம். அடுத்தது எப்போ வந்த? When did you come? When did you come? எப்போ வருவீங்க அப்படி கேட்கும்போது ஃப்யூச்சர் இல்லைங்களா? அதுக்காக நம்ம will use பண்ணுறோம். When will you come? When will you come? எப்போ திரும்புவீங்க? இப்போ ஒரு பக்கம் கிளம்புறாங்க, ரிட்டன் எப்போங்க அப்படி கேட்போம் இல்லைங்களா? அதுக்கு when will you return? When will you return? ஃப்யூச்சரில் கேட்குறக்கெல்லாம் நீங்கள் will use பண்ணி கேளுங்க, சரிங்களா? அடுத்தது அவன் வந்தானா? அவன் வந்தானா கேட்கும்போதே நம்மளுக்கு தெரியுது பாஸ்ட் டென்ஸ் அப்படிங்கிறது. வருவானானா ஃப்யூச்சர் இல்லைங்களா? வந்தானா அப்படிங்கிறது பாஸ்ட். அதனால் டிட்டு கொஸ்டின் வரனால அந்த டிட்டு முன்னாடி கொண்டு வந்திருக்கிறோம். Did he come? Did he come அப்படி கேட்கலாம். ஏன் ரொம்ப வருத்தமாக இருக்க? ஏன் ரொம்ப வருத்தமாக இருக்க? இப்போ ஃபேஸை பார்த்துட்டு கேட்போம், ஏன் ரொம்ப வருத்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது? Why so sad? Why so sad அப்படி கேட்கலாம். ஏன் ரொம்ப பதட்டப்படுற? Why so nervous? எது எடுத்தாலும் நர்வஸ் ஆயிடுவாங்க. Why so nervous அப்படி கேட்கலாம். அடுத்தது என்ன உனக்கு தெரியுமா? Do you know me? Do you know me? நல்லா இருக்கீங்களா? ஒருத்தர் பார்த்தா நம்ம நல்லா இருக்கீங்களா அப்படி கேட்போம். Are you fine? How are you? How are you கேட்கலாம். எப்படி இருக்கீங்க அப்படின்னு. நல்லா இருக்கீங்களான்னா are you fine அப்படி கேட்கலாம். அடுத்தது சும்மா இருக்கீங்களா அப்படின்னா are you free? Are you free? வீட்டில் இருக்கீங்களா அப்படின்னா are you at home? Are you at home? யார் சொன்னா? Who told you? Who told you? உன்னால் முடியுமா? முடியும் அப்படின்னா கேன். முடியுமா அப்படின்னு கொஸ்டின் வரனால நம்ம கேன் வந்து முன்னாடி கொண்டு வந்துடணும். Can you? Can you அப்படி கேட்கலாம். உன்னால் இதை செய்ய முடியுமா அப்படின்னா can you do this? டூனா செய்தி, வெர்பு. இந்த இடத்துல டூ வந்து verb. Can you do this? உன்னால் இதை செய்ய முடியுமா அப்படி கேட்கலாம். அடுத்தது யார் அவள்? யார் அவள்? Who is she? இதே வந்து ஜென்ஸாக இருந்தால் who is he? யார் அவர் அப்படின்னா who is he. யார் அந்த பையனை who is that boy அல்லது who is he அப்படி கேட்கலாம். யாரெல்லாம் இப்போ நாங்கள் மூவி போயிருந்தோன்னா யாரெல்லாம் போயிருந்தீங்க? Who all? Who are all அப்படி கேட்கலாம். Who all அப்படின்னு ஷார்ட்டாக கேட்கலாம்.
எப்படி சொல்கிறது? சொல்லுங்கன்னு எப்படி சொல்கிறது? How to say, how to say. எப்போ வரைக்கும்? Until when, until when. Until அப்படின்னா வரை, ஒரு டைமிங்கை சொல்லக்கூடியது. இது வரைக்கும் அது வரைக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறேன் இல்லைங்களா? எப்போ வரைக்கும்னா அன்டில் when. எப்பொழுதிலிருந்து அப்படின்னா ஃப்ரம் when. From அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் இல்லைங்களா? அதுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம் ஃப்ரம் டு. அப்போ எப்போ இருந்துன்னா ஃப்ரம் when. எப்போ இருந்து கிளாஸுக்கு போகிறேன்னா from when are you going to Hindi class அப்படிலாம் கேட்கலாம். எதுக்காக உன்னை வர சொன்னாங்க அவங்க அப்படின்னா உங்க கூட பேசணும். எதுக்காக எதுக்காக வர சொன்னாங்க? For what, for what. ஆனால் ஏன்? நான் எனக்கு தெரியும் ஆனால் சொல்ல மாட்டேன்னு. ஆனால் ஏன் ஏன் சொல்ல மாட்டேன்னு? But why, but why. எப்பிருந்து? Since when, since when. யார் அங்கே? யாராவது அங்கே நிற்பாங்க. யார் அங்கே? Who is there, who is there அப்படி கேட்கலாம். இந்த கிளாஸ் எல்லாமே டூ வேர்ட்ஸு த்ரீ வேர்ட்ஸ் அந்த மாதிரி தான் நம்ம இன்றைக்கி பார்த்துருக்குறோம். கொஸ்டின்ஸ் எல்லாமே எல்லா கொஸ்டின்ஸுமே நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய கொஸ்டின்ஸ் தான். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடியது. கிட்ஸுக்கிட்ட கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் மாதிரி இருக்குது. பிகினர்ஸாக இருந்தால் ஈஸியாக நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன கேள்விகள் வந்து கேட்டு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த கிளாஸில் கொஸ்டின் கேட்டு ரிப்ளை எப்படி கொடுக்கலாம் ஷார்ட்டாக அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க நம்ம சேனலுக்கு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Let us meet on next class.